வாங்க, இன்றைக்கி வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் டைம் எடுக்கும் உங்களுக்கு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, எல்லோரும் சாப்பிட்லாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அதை மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் வெறும் சாம்பார், காரக்குழம்பு இந்த மாதிரி மாறி மாறி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி மோர் குழம்பு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், மெடிசன் வேல்யூ உள்ளது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் வந்து நல்ல ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை, நல்லா காரசாரமாக சைட் டிஷ்ஷு கா சேனை ஃப்ரை அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது, வாழைக்காய் அந்த மாதிரிலாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது வேறு எதுவுமே தேவைப்படாது உங்களுக்கு. இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ச கம் வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரொம்ப பத்தே நிமிஷத்தில் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இது பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியாவும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் தனித்தனியாக தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம் கிட்ட. நான் வந்து நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பேருக்கு உண்டான மெஷர்மெண்ட்டை இதை சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பை நல்லா ஊற வச்சதை கழுவி தண்ணியை வடிகட்டி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. இந்த தனியாவும் ஜீரகமும் ஊற வச்சதை அந்த தண்ணியை அப் தண்ணியோடையே சேர்த்துக்குங்க. அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இரநூத்தி ஐம்பது எம்எல் தயிருக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் மிக்சியில் நல்ல ஒரு கொர கொரனும் இல்லாமல் ஃபைனும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரனும் அரைக்கக்கூடாது. இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி அரைச்சி அதை எடுத்துகிட்டு ஒரு நூற்றம்பது கிராம் வெண்டைக்காயை நல்லா ட்ரை ஆக்கி வாஷ் பண்ணி ட்ரை ஆக்கிட்டு அதை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இரநூத்தி ஐம்பது கிராம் தயிரை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா அடிச்சிக்கிங்க. தயிர் வந்து தயிராக இருக்கக்கூடாது, திரிஞ்சு திரிஞ்சு இருக்கக்கூடாது. ஒரு க்ரீமியான அளவுக்கு அதை கொண்டு வந்துருங்க. தயிராக இருந்ததுன்னா கொஞ்சம் புளிப்பு தன்மையோடு இருக்கணும். அப்போ தான் வந்து மோர் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ் தயிர் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாரி பார்த்துக்குங்க. கட்டியாக இருந்ததுன்னா தயிரை இந்த மாதிரி விஸ்கு வச்சு தண்ணி சேர்க்காம விஸ்கு வச்சு நல்லா அடித்து ஒரு க்ரீமியான லெவலுக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன், நம்ம வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம். அதனால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகாய், நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாரி இந்த அளவுகளை கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. ஒரு பிஞ்சு ஜீரகம், நம்ம ஜீரகம் சேர்த்து அரைச்சிருக்கோம். தாளிக்கும் போது ஒரு பிஞ்சு போட்டிங்கன்னா இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம், காஞ்ச மிளகாய் தேவைக்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கடுகு உடஞ்சி வெடிக்கணும். வெடிச்சிட்டு இந்த காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ஃப்ளேவர் வரும், கறியை விட்டுடக்கூடாது. அந்த ஃப்ளேவர் வர அளவுக்கு அதை வறுத்துக்குங்க. இதில் வந்து பெருங்காயம் இப்பயும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இறக்க போகக்குள்ள ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. இப்போ இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை வந்து நல்லா கடுகுலாம் வெடித்து இந்த மிளகாய் நல்லா செவந்து ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை சேர்த்துக்குங்க. கருவேப்பிள்ளையும் சேர்த்து ஒரு வ வறுத்து வறுத்து விட்டுக்குங்க. வறுத்து விட்டுட்டு இப்போ நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காயை இதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து மிதமான தீயை அடுப்பை வச்சு மிதமான தீயில் இந்த வெண்டைக்காயை ரொம்ப பொறுமையாக தான் இதை வதக்கணும். ஏன்னா நம்ம இதை வெண்டைக்காயை வந்து தனியாக தண்ணி சேர்த்தோ இல்லை குழம்புலையோ இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறது கிடையாது. நம்ம இந்த வதக்கிறதுலேயே அது வந்து முக்கால் பதம் வதங்க வெந்து போகிற அளவுக்கு முக்கால் பதம் அதிலே வதக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மோர் குழம்புல சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்க்ரன்ச்சியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை இந்த வெண்டைக்காயை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி மூடி வச்சு வச்சு மூடி மூடி வச்சு திறந்து இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு இதை நீங்கள் அந்த எண்ணெயிலே தான் மூடி மூடி சிம்மில் வச்சு இதை வந்து நீங்கள் வேக வைக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றியோ இல்லை மற்றதோ இதை வந்து வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி முறையில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மோர் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பாதிக்கு மேலே குக் ஆகிடுச்சு. இப்போ முக்கால் குக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மஞ்சத்தூள் ஃப்ளேவர்லாம் போயிட்டு இப்போ நல்லா வெந்து போச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிங்க. இதில் நம்ம பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால அடியில் வந்து பிடிச்சிக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த எண்ணெயிலே இந்த மசாலாவை ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுக்குங்க. அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் அதில் போயிடும். அந்த வதக்கிறதுலையே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வதக்கி விட்டுக்கிட்டிங்கனாக்கா இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா க்ரீமியாக அடித்து வச்சுருக்கிற தயிரை இதுக்குள்ளார வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ மிக்சி கழுவுன தண்ணி, மோர், அந்த பாத்திரம் எல்லா தண்ணியும் அதில் ஊற்றி தேவையான அளவு இந்த அளவில் நீங்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கங்க. இந்த அளவில் இருந்தால் தான் மோர் குழம்பு வந்து ரொம்ப ஊற்றி சாப்பிடும்போது நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க, ஏன்னா நம்ம இதை கொதிக்கெல்லாம் வைக்க மாட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு இது மூடி வச்சு வேக வைக்க வேண்டாம். இப்படியே வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு இந்த உப்பு, நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் அடியில் உட்காராத அளவுக்கு நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி கொடுத்துக்குங்க. உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. பாத்திரம் தட்டு போட்டு மூடாமல் இதை ஓப்பன்லேயே விட்டுடுங்க. அப்போ தான் நமக்கு நுரைச்சி வரும்போது ரசம் மாதிரி நமக்கு தெரியும். மூடிட்டிங்கனாக்கா கொதிச்சிருச்சுன்னா திரிஞ்சு போயிடும், டேஸ்ட்டும் மாறி போயிடும். இதில் உள்ள சின்ன டிப்ஸே அதுதான். இப்போது அதில் வந்து பச்சை கருவேப்பில்லை வந்து ஒரு இனுக்கு போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த பபுள்ஸ் வரும் சைடில் மேலெல்லாம் பபுள்ஸ் வரும் பாருங்க, அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி இறக்க போகக்குள்ள அந்த கொத்தமல்லி இலையை அதில் சேர்த்துக்குங்க. அந்த கொத்தமல்லி இலை சேர்க்கும்போது இந்த மோர் குழம்புக்கு இன்னும் எக்ஸ்ட்ரான டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். நல்லா நீங்கள் சுட சுட ரைஸில் நல் நிறைய தாராளமாக இந்த மோர் குழம்ப நல்லா நம்ம தயிர் ஊத் நிறைய ஊற்றி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய தயிரை ஊற்றி இந்த வெண்டைக்காயோட இந்த மோர் குழம்ப சைட் டிஷ்ஷாக நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுக்கலாம், வாழைக்காய் வறுவல் வச்சுக்கலாம், சேனை வறுவல் வச்சுக்கலாம். நல்ல ஒரு காரமான சைட் டிஷ்ஷோட இந்த மோர் குழம்பை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. வயசானவங்களும் சாப்பிட்லாம். நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம், மெடிசன் வேல்யூ உள்ளது தான் இதை சேர்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். இந்த புரட்டாசி மாதத்தில் சாம்பார், புளிக்குழம்பு, ரசம்னு சாப்பிட்றத இந்த மாதிரி மோர் குழம்பு இதெல்லாம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.